கத்தன் பிரிந்தீடில் செத்த சவமாச்சு, காணாது காணாது கண்டதெல்லாம் போச்சு. எத்தனை பேர் நின்று கூக்குரல் இட்டாலும் எட்டாமல் போய்விடும் கட்டையல்லோ இந்த சூத்திர பாவை. கயரற்று விழுமுன் சூட்சம கயிற்றினை பாரடா, ஆதி சூட்சம கயிற்றினை பாரடா. யார் ஒருவர் சிவத்தை, அந்த இறை தத்துவத்தை சிக்கன பிடித்து சிக்கிக் கொண்டிருக்கின்றார்களோ அவர்களை நீங்கள் சென்றடைந்து நீங்களும் உங்களை அதற்குள் சிக்கிக் கொண்டீர்களானால் இறைவன் தனியா உங்களுக்கு வந்து பிளஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இதத்தான் குரு பார்க்க கோடி நன்மைனா ஒரு நன்மை இல்லை. நம்மளுக்கு என்ன ஒரு நன்மையே நடக்க மாட்டேங்குது. அப்பயே தெரிஞ்சுக்கலாம் குரு உங்களை பார்க்கிறாரா பார்க்கலையா. குரு பார்க்க கோடி நன்மை. குருவை பார்க்க வைக்க வேண்டியது சீடனோட கடமை. எந்த அளவுக்கு சீடன் பயபக்தியுடன் குருவை சரணாகதி அடைகின்றானோ அந்த அளவிற்கு அவருடைய பார்வையின் கோணம் உங்க மேல வரும். உங்களுடைய தகுதியை நீங்க வளர்த்துக்கிட்டீங்கன்னா அந்த பார்வையின் கோணத்தினால் எல்லாமே மாறும்.